வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது 126வது குறள். இந்த 126வது குறள்ல வள்ளுவர் நேரடியாகவே அதுல அதனுடைய தீமை, அந்த பிறனில் விளைவதனுடைய தீமையை நேரடியாகவே அவர் சொல்றார். இது முன்னால உள்ளதுகளெல்லாம் அந்த பல ஒரு சூசகமானு கூட அதை சொல்லலாம். அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு வந்த வள்ளுவர் இப்ப இதை நேரடியாக சொல்றார். என்ன சொல்றாருன்னா, பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகலாவான் இல் இறப்பான் கண். எப்படின்னா, பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகலாவாம் இல் இறப்பான் கண். என்ன சொல்றாருன்னா, பாருங்க, ஒரு நான்கு விஷயங்கள் உங்களை விட்டு இகவாவாம், அந்த பிறனில் விளையக்கூடிய மனிதனை விட்டு அது எந்த காலத்திலையும் அது போகாது. முதல்ல பகை. ஒரு அந்த பகை அதுல ஏற்படும். யாராக இருந்தாலும் அந்த பெண் நீங்க பிறனுடைய மனைவியோடு நாம தகாத உறவுக்கு முயலும் பொழுது அது ஒரு பெரிய பகையை நமக்கு சம்பாதித்து தரும். அதுல உடனடியாக நமக்கு எதிரான ஏதாவது நமக்கு நடக்குதாங்கிறது இல்லைனாலும் அந்த பகை பாதுகாக்கப்படும். இந்த பகையை அவர்கள் தங்களுடைய நெஞ்சத்திலே சுமந்து கொண்டே இருப்பார்கள். பாதிக்கப்பட்டவர் பெண் கூட சுமந்து கொண்டு இருப்பார். ஒரு சந்தர்ப்பம் இல்லை, இன்னொரு சந்தர்ப்பத்துல அந்த பகை வெளியே வரும்.
ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய சிறிய வயது பையன் கூட பின்னாளில் வளர்ந்து அந்த பகையை வந்து தீர்த்து கொள்ளக்கூடிய கட்டமாக கூட அது அதுல வரலாம். அதுதான் அந்த பகை. பாவம் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது பாவம் இதுல வந்து என்ன ஒரு எந்த நோக்குல எந்த பொருள்ல வந்து வள்ளுவர் என்று இந்த சொல்ல உபயோகிக்கிறார் அப்படின்னு சொன்னா, இந்த பாவம் புண்ணியம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒண்ணு அதை செய்ததுனால வந்து அவன் வந்து நரகத்துல போய் தண்டிக்கப்படுவான், அப்படி இருப்பான் இப்படி இருப்பான் இப்படிங்கிற மாதிரி இந்த சமாச்சாரங்கள் வந்து நம்ம திருவள்ளுவர்கிட்ட கிடையாது, நம்மகிட்டே அது கிடையாது. ஆனா அந்த பாவம் என்பது அந்த ஒரு மனிதன் சுமக்கக்கூடிய அந்த ஒரு கெட்ட பெயர் தான். அதை வந்து நாம் சுமந்துதான் ஆக வேண்டும். அதாவது ஒரு புண்ணியம் சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே எங்கேயோ வந்து புண்ணியம் உருவாகி நமக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுங்கிறது அப்படின்னு நினைக்கிற மாதிரி இந்த பாவம்னு உடனே அப்படியே அந்தால எங்கேயோ போய் விழுந்து அந்தால அடிபட்டு போய் ஒரு மனிதன் வந்து சிதைந்து போற மாதிரி அந்த அந்த அர்த்தத்துல வந்து அந்த ஒரு பொருள்லையும் வந்து நாமளும் வந்து அந்த இதுகளெல்லாம் எடுத்துக்கிடலாம். அந்த பகை பாவம் என்பது இதுல வந்து வள்ளுவர் வந்து ஒரு புதிதாக இந்த ஒரு வார்த்தையை வந்து பாவம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ரேரான ஒரு வேர்டு தான் நம்ம வள்ளுவர் வந்து உபயோகிக்கிறார். எவ்வளவு வார்த்தைகளை சொல்ல எல்லாத்தையும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பகை சொல்லியிருக்கிறாரு, பாவம் சொல்லியிருக்கிறாரு, அச்சம், பழி. இவன் வந்து அதே மாதிரி வந்து அவன் வந்து அச்ச உணர்வோடு தான் எப்பவும் இருக்கணும். எந்த கட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு பப்ளிக் மீட்டிங்ல தான் கலந்துருக்கிறோம், அல்லது ஒரு இடத்துல நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, யாராவது நம்மளை வந்து கையை நீட்டி குற்றம் சாட்டிடுவாங்களே, ஏதாவது ஒண்ணு அப்படி நடந்துமேங்கிற அந்த அச்சம் வந்து இந்த மாதிரி காரியங்கள்ல மாட்டிக்கொண்டவர்கள் இதனால வந்து தங்கள் புகழை கெடுத்தவர்களுக்கு எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும் இந்த அச்சம். யாரும் நம்மளை வந்து எதுவும் இதை தெரிஞ்சவங்க ஒருத்தர் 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 எதையாவது சொல்லி நம்மளை இந்த இடத்துல அதை அசிங்கப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற அந்த அச்சம். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு பழி. பழிங்கிறது அந்த சொல், நாம வந்து ஒரு பழி சொல்ல வந்து தாங்கி நிற்கக்கூடிய இதுதான். அந்த பழிங்கிறது ஒரு வசை சொல்லை நாம வந்து தாங்கி நிற்கிற மாதிரிதான் இந்த பாவமும் இந்த செயல் வந்து நம்மளை விட்டு நீங்க. பாவங்கிறது அதுல என்னன்னா, இது வந்து நம்மளை விட்டு நீங்க, இந்த பாவம் நம்மளோடயே தங்கி, அதுதான் பாவங்கிற அந்த வார்த்தையை வந்து வள்ளுவர் கூறியிருக்கார். இது எப்பவும் கூடாது. இந்த நாளும் வந்து எவ்வளவு பெரிய கொடுமை. இந்த நாளும் வந்து ஒரு மனிதன் நாளுக்கு ஒண்ணு இருந்தாலே ரொம்ப கஷ்டமாச்சே. அப்படி இருக்கும்போது இந்த நாளுமே, அதான் அவர் சொல்றாரு, இந்த நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண். தன்னுடைய மனைவியை விட்டு இன்னொரு மனைவி, இன்னொரு பெண்ணோட வந்து, இன்னொரு பெண் என்றால் இன்னொருவனுடைய இல்லாள், அந்த இல்லாளை வந்து அவன் தொடும் பொழுது இது அவனை விட்டு நீங்க இகவாகும். இந்த நாளும் வந்து இதுல இருக்கும். எல்லாம் புரிஞ்சுக்கணும். எல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து நாம வந்து வளர்ந்து வரும் பொழுது, வாலிபர்களாக இருக்கும் பொழுது, ஒரு பெரிய நல்ல ஒரு சம்பாத்தியம் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது, நல்ல பதவிகளில் நாம இருக்கும் பொழுது, உலகம் தெரிந்த ஒரு மனிதனாக இருக்கும் பொழுது, தவறு செய்வதற்குள்ள வாய்ப்புகள் வந்து அதுவும் இளைஞர்களாக இருக்கும்பொழுது இந்த தவறு செய்வதற்குள்ள வாய்ப்புகள் எல்லாம் வந்து அது வரும். நமக்கு வந்து இதெல்லாம் வந்து சுலபம் போலனே அது வந்து தெரியும். சில இடங்கள்ல வந்து இந்த பெண்களுமே வந்து அந்த ஆண்களை கெடுத்துருவாங்க. ஆனா இதுல வந்து இந்த ஆண்மகன் வந்து அந்த தவறுக்கு வந்து அவன் போகாத அளவிற்கு அவன் தன்னை கட்டுப்படுத்தி இருந்தால்தான் வந்து முடியும். இப்படிலாம் வந்து எத்தனை பேர் வந்து எவ்வளவு பெரிய லெவல்ல இருக்கும்போது இளையும் இளம் வயதிலேயே நல்ல நல்ல போஸ்டுகள், ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட், அது அவருடைய பேர் எனக்கு மறந்து போச்சு. நம்முடைய மத்திய சர்க்காருடைய இந்த மத்திய சர்க்காருடைய வந்து இந்த இதுகளை அது என்ன இந்த வானிலை, இந்த சூழ்நிலைகள், இதுகளை எல்லாம் ஆராய்ச்சி பண்றதுக்கு அந்த அதனுடைய பேர் வந்து ஒண்ணு உண்டு. இதை நான் திடீர்னு சொல்றதுனாலதான் எனக்கு ஞாபகம் இல்லை. அதை நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணா அது ஐஐபியோ ஏதோ ஒன்று ஒரு பேர் வரும். அவருடைய பேரை நான் சொல்ல விரும்புறேன். பெரிய ஒன்று அவர் அவருடைய அதுக்கு வந்து அவர் டைரக்டர் கடைசியில வந்து அவர் டைரக்டரா இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அவருக்கு கீழே வேலை பார்த்த அவருடைய அசிஸ்டன்ட் இல்லைன்னா ஏதோ ஒரு போஸ்ட்லயே இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம். அவர் மேல வந்து ஒரு செக்ஸுவல் அசால்ட் ஒரு புகாரை வந்து கொடுத்து கடைசியில வந்து அவரு அந்த இடத்த பதவியை ராஜினாமா பண்ணி மிகவும் அசிங்கப்பட்டு அவர் வந்து போனார். அப்ப எவ்வளவு பெரிய அப்போ இந்த பதவி இதுல வந்து என்னன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து எளிது என இல்லிறப்பா அதுல வந்து அந்த இதுல வந்து அவங்க அப்படியும் வந்து தவறு செய்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்துகிட்டு இந்த அது அவங்க அப்படி அவங்க செய்திருந்தாங்க. எளிது என இல்லிறப்பான். அந்த நம்ம கிட்ட வேலை பார்க்குற பிள்ளை தானே, அப்படியே அப்படியே ஒரு உரசி பார்க்கறது, சரியா வந்துட்டா சரி, இல்லைன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்றது. சந்தர்ப்பங்கள் கேட்டது கிடைச்சதுன்னா அவங்கள வந்து ஒரு கொஞ்சம் பலாத்காரமே வந்து பண்ணிடுறது. இந்த மாதிரிலாம் வந்து வரும் பொழுது அவுட் ஆயிடும். அவர் வந்து அவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்க அவுட் ஆயிட்டார். இந்த மாதிரிலாம் வந்து இப்பெல்லாம் வந்து இப்ப நிறைய அது மாதிரிலாம் வருது. நான் ஆர்மியில உள்ளவங்க, பெரிய பெரிய ஆபீசர்ஸ், இப்ப எல்லா இடங்கள்லையும் பெண்கள் உள்ள பூந்துட்டாங்க. எல்லா இடங்களையும் நம்ம பக்கத்துலதான் இருக்காங்க. அதை வந்து நமக்கு பார்க்கும்போது வந்து அந்த போஸ்டுக்கு தக்காப்புல நமக்கு வந்து இந்த போலீஸ்ல இருக்கக்கூடிய இந்த நிலையில பாருங்க. போலீஸ்ல இந்த சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், இவங்க சர்க்கிள் இன்ஸ்பெக்டர், அதுக்கு மேல எஸ்பி இவங்க எல்லாம் இருக்காங்கன்னா எல்லா இடத்துலயும் பெண்கள் இருக்காங்க. எல்லா பெண்களும் அந்த சிரித்து தான் பழகுவாங்க. இந்த இயல்புலே வந்து அவங்க அப்படிப்பட்டவங்க. அதாவது வந்து பெண்கள் வந்து சிரிக்காமலா இருப்பாங்க. அவங்க நம்மளை விட அந்த சிரிக்கக்கூடிய அந்த இயல்பு வந்து அவங்களுக்கு அதிகம். அப்படி இருக்கும்போது அதை வந்து take it for granted or concern அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எடுத்துக்கிட்டு அது செய்யும் பொழுது அந்த இது அது வந்து நமக்கு மேல வந்து ஒரு குற்றச்சாட்டா வரும் பொழுது அவங்களும் அதுல வந்து பதவிகளை வந்து எல்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்படுறாங்க, பிறகு டிஸ்மிஸ் பண்ணப்படுறாங்க. வந்து தமிழ்நாட்டிலேயே எவ்வளவு பெரிய ஒரு போஸ்ட்ல இருந்த ஒரு பெரிய ஒரு டிஜிபி லெவல்ல இருந்த ஒரு அதிகாரி, அவருக்கும் மேலேயே அந்த மாதிரி ஒரு அந்த சூப்பர் லெவல்ல உள்ள ஒரு லேடி ஆபீசர் அவங்க இது பண்ணி அந்த கேஸ் நடந்து 3 வருஷமா அவருக்கு ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு கன்விக்ஷன் ஆகி அவர் இன்னும் வந்து உள்ள போகலை. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த வழியை வந்து நாம் கொஞ்சம் பார்க்கணும், யோசிக்கணும். அதாவது அந்த பகை, பாவம், அதுக்கப்புறம் வந்து அச்சம், அதுக்கப்புறம் பழி, இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு போகாது. இல்லை, இதை வந்து எந்த இலக்கியத்திலையும் வந்துகிட்டு இந்த மாதிரி வந்துகிட்டு பிறனில் விளையாம பற்றி எந்த நாட்டிலையும் சொல்லல.
அப்படி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. மேலை நாடுகள் எல்லாம் அவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே வந்து பிரச்சனையே கிடையாது. ஒரு கணவனோட இருக்காங்க, பிறகு வந்து இன்னொரு கணவனோட மாத்திக்கிறாங்க. வந்து அந்த வைரமுத்துனுடைய ஒரு அந்த மூன்றாம் உலக போர்ல வந்து ஒரு ஒரு இன்சிடெண்ட்டை வந்து அங்க உள்ள அந்த அந்த எமிலின்னு ஒரு பிள்ளை வந்து அதை சொல்ற மாதிரி வந்து அவர் எழுதியிருப்பார். அவ ஒரு நாள் வந்து என்னுடைய வீட்டுக்கு போகும்போது வந்து ஒருத்தர் வந்து வீட்டுல வந்து குக்கிங் பண்ணிட்டு இருந்தா, அது யாருன்னு கேட்டு எங்க அம்மா வந்தாங்க. வந்துட்டு வந்து இது உன்னுடைய புதிய அப்பான்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு வந்து அப்பான்னு சொல்லி யாரும் வந்து புதிய அப்பான்னு சொல்லி வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தேன். அங்க வந்து அதெல்லாம் சகஜம். இங்க வந்து அப்படி இல்லை. இங்க வந்து இந்த எல்லைகளை மீறி இதையெல்லாம் நம்ம மீறி வரும்பொழுது இத்தனை விஷயங்களுக்கு நாம் எல்லோரும் பயப்படுவோம், பயப்படுகிறோம். அதனாலதான் வந்து இன்னைக்கு நாம வந்து இப்படி இருக்கோம். இந்த இதுகளை வந்து ஏதாவது இந்த எல்லை மீறல்கள் நடந்துகிட்டு இருக்குன்னா கண்ணுங்காணாம நடக்குதுன்னாலும் இன்னைக்கு வந்து இந்த சமுதாயம், இந்த தமிழ் சமுதாயம் இந்த கட்டுக்கோப்போடு இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த வள்ளுவருடைய இந்த வாக்குதான் காரணம். நாம அப்படி இருக்கோம். இதை வந்து நாம வந்து புரிஞ்சுக்கணும். ஆகவே இப்படி இந்த பிறனில் விளையாமைங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை வந்து ஒரு இளமை வேகத்துல வந்து யாருனாலும் வந்து அதை வந்து மீறுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த சமுதாயத்துல அத்தனை பாதுகாப்புகளும் வந்து இருக்குது. இந்த அறநெறிகளெல்லாம் வந்து இங்க வந்து இன்னும் வந்து செயல்பாட்டுல இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து இன்னும் இப்படிப்பட்ட ஒரு இதா இருக்கு. நண்பர்களே, இதை நாம வந்து எல்லாரும் ஞாபகத்துல வச்சுக்கணும். மீண்டும் இன்னொரு குறளிலே உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.